ஓம் அஸ்வாரூடா அதிஷ்டித அஸ்வகோட்டி கோட்டி பிராவிருத்தாயை நமக என்பதாகும். அஸ்வாரூடாவின் தலைமையில் இயங்கும் கோடிக்கணக்கிலான குதிரைப்படையால் சூழப்பட்டவள். அம்பிகையின் பாசாயுதத்திலிருந்து தோன்றியவள் அஸ்வாரூடா தேவி. அவள் குதிரையின் மீது வருவதால் அஸ்வாரூடா என பெயர் பெற்றாள். அவள் தலைமையில் கோடிக்கணக்கான குதிரைகள் அணிவகுத்து போருக்கு புறப்பட்டன. அஸ்வாரூடாவின் குதிரையின் பெயர் அபராஜிதம் எனப்படும். வெல்ல முடியாதது என்பது அப்பெயரின் பொருளாக அமைகிறது. குதிரை என்பது மனத்தில் தோன்றும் எண்ணங்களும் கற்பனைகளும் ஆகும். அவை கோடிக்கணக்கில் தோன்றுகின்றன. அம்பிகையின் பாசாயுதத்தை தியானிப்பதால் நமது எண்ணங்களை நெறிப்படுத்தலாம் என்பது இந்த நாமத்தின் உட்கருத்தாக அமைகிறது.